ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீ பூஸ்துதியோட இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் இப்போ நம்ம சேவிச்சுக்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. நிஷ்கண்டக பிரசமயோக நிஷேவனீயாம் சாயா விசேஷ பரிபூத சமஸ்ததாபாம் ஸ்வர்காபவர்கசரணிம் பவதி முச்சந்தி ஸ்வச்சந்த சூகரவதூம் அவதூதபங்காம். பூமி பிராட்டியே, பெரியோர்கள் தன் சங்கல்பத்தாலே அவதரித்த வராக பெருமானுக்கு தேவியாயுள்ள உன்னை ஸ்வர்க்கம் மோக்ஷம் இவற்றை அடைவிக்கும் வழியாக கொள்கின்றனர். வழி சேற்றின் சம்பந்தம் இல்லாதிருக்க வேண்டும். நீ எவ்வகை குற்றம் அற்றவளாய் உள்ளாய். வழியில் முள் இல்லாவிடின் நடக்க எளிதாயிருக்கும். நீயும் ஒரு தடையுமின்றி அடக்கத்துடன் யோகம் புரிவர்கள் வந்து அடைய ஏற்றவளாய் உள்ளாய். வழியில் நடுவில் மரத்து நிழல் கிடைத்தால் நடப்பதால் வந்த தாபமெல்லாம் தீரும். நீயும் நன்கு காப்பதால் சேத்தனர்களின் எல்லா துன்பங்களையும் துடைக்கின்றாய். ஆதலால் ஸ்வர்க்கம் முதலிய பலன்களையோ மோட்சத்தையோ பெற விரும்பும் அவர்களுக்கு நீ வழியாய் நின்று அவர்கள் அந்த அந்த பலன்களை பெறுமாறு செய்கின்றாய். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.